Hello friends, welcome to Barathi vizhigal. மகளிர் உரிமை தொகைக்கு புதுசாக விண்ணப்பிச்சிருந்த லட்சக்கணக்கான மக்களோட கேள்வி இப்போ என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, எங்களுக்கு SMS வருமா வராதா, பணம் தருவீங்களா மாட்டிங்களா, எங்களோட ஃபார்மோட நிலைமை என்ன ஆச்சு அப்படின்ட்டு நாங்கள் யார்கிட்ட போய் கேள்வி கேட்குறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேள்விக்கான பதிலே தெரியாமல் நிறைய பேர் எங்களுக்கு மெசேஜ் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து ஆல்ரெடி பார்த்திங்கன்னா ஆன்லைனில் உங்களின் விண்ணப்பம் நிலை அறிய அப்படின்னு இந்த ஆப்ஷனை எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதனால் அவங்கவுங்களோட ஃபார்மோட நிலைமையை அறிய முடியாத நிலைமை இருந்ததுனால பார்த்திங்கனாக்கா அவங்களுக்கு பணம் வருமா வராதா, ஏன் இன்னும் SMS வரல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகளால் எங்கள் கமெண்ட் பாக்ஸில் நிறைய கேள்விகள் வந்து கேட்டிருந்தது. இவங்க எல்லாருக்குமான பதில் தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வீடியோவில் சொல்ல போகிறேங்க. கவர்மெண்ட் சைட்லேருந்து அஃபிஷியல் வெப்சைட் வந்துட்டு நமக்கு சொல்லியிருக்காங்க. அது என்ன டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் இப்போ தான் சேனலை பார்க்குறீங்க அப்படின்றவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய டீட்டெயில்ஸ் வந்து சொல்லியிருக்கோம் அப்படின்றதுனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது மகளிர் உரிமை தொகைக்கு உங்களுடன் ஸ்டாலினில் விண்ணப்பிச்சிருந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு 45 நாளுக்குள்ளே தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா நான் ஃபார்ம் போட்டு 60 நாள் ஆகுது, 65 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு, எங்களுக்கு இன்னும் எஸ்எம்எஸ்ஸே வரல. ஒரு SMS form போட்ட உடனே பார்த்தீங்கன்னா அடுத்த நாளே ஒரு SMS வந்துச்சு, அதுக்கப்புறம் என்ன ஸ்டேட்டஸு அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் வந்துருந்தது. அவங்களுக்குலாம் கவர்மெண்ட் சைட்லேருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னாக்கா, உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான ஃபார்ம் வந்து வந்திருக்கு. அதை வந்துட்டு எங்களுக்கு கள ஆய்வு செய்யறதுக்கு நேரம் ஆகுது. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா முதல் கட்டமாக வீடு வீடாக போய் கள ஆய்வு தொடங்கிட்டோம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ SMS வந்துடுச்சு. அப்படி வராதவங்களுக்கெல்லாம் என்ன பதில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம்னாக்கா கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. கள ஆய்வு தான் இப்போ நடந்துட்டுருக்கு, அதனால ஒரு 2 மாதம் வந்துட்டு டைம் எடுக்கிறாப்புல தான் இருக்கும். அப்படி உங்களோட விண்ணப்ப நிலை அறியணும் அப்படின்னாக்கா உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் விண்ணப்பிச்சிருந்தவங்களோட நிலை என்ன அப்படின்னு சொல்லிட்டு அறியணும் அப்படின்னாக்கா இப்போ அஃபிஷியல் வெப்சைட் பார்த்தீங்கன்னாக்கா CM helpline தாங்க. 1100க்கு கால் பண்ணி கேட்டிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கான டீட்டெயில்ஸ் தருவாங்க. CM ஹெல்ப்லைனில் வந்துட்டு நம்ம வெரிஃபிகேஷன் பண்ணுறதுலையும் சில பிரச்சனைகள் இருக்குங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னாக்கா, நீங்கள் அப்ளிகேஷன் போட்டு உங்களுக்கு ஒரு மெசேஜ் தான் வந்திருக்கும். அப்ளிகேஷன் போட்ட அன்னைக்கோ இல்லைன்னா அடுத்த நாளோ பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் குடும்ப அட்டை எண் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பர் போட்டுட்டு உங்களது விண்ணப்பம் வந்து பெறப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ரேஷன் கார்டு நம்பர் போட்டு மட்டும் ஒரே ஒரு மெசேஜ் வரும். அந்த மெசேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம CM ஹெல்ப்லைனுக்கு ஃபோன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு எந்த டீட்டெயில்ஸுமே கிடைக்காதுங்க. அவங்க வந்துட்டு ஒரு 45 நாளைக்கு மேலே ஆகும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 2 மாதம் ஆக தான் செய்யும். ஏன்னா அப்ளிகேஷன்லாம் நிறைய வந்திருக்கு, அதுக்கான கள ஆய்வு செய்யறதுக்கான ஆஃபீஸர்ஸ் வந்து கம்மியாக இருக்கிறாங்க அப்படின்றதுனால லேட் ஆகுது. இப்போ வந்துட்டு ரொம்ப லேட் ஆக ஆரம்பிச்சிருது அப்படின்றதுனால நேராக கூட போய் ஆய்வு பண்ணாமல் ஃபோன் பண்ணியே வெரிஃபிகேஷன் வந்து பண்ணிட்டு வராங்க. அதனால நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க அப்படின்ற பதில் மட்டும்தான் சொல்கிறாங்க. இதுவே உங்களுக்கு 2 மெசேஜ் வந்துருச்சு. உங்களோட மனு எண் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் கொடுப்பாங்க. அந்த நம்பர் வந்துருச்சு உங்களுக்கு எஸ்எம்எஸ்ல அப்படின்னாக்கா நீங்கள் தாராளமாக CM helpline 1100க்கு கால் பண்ணி கேட்டிங்க அப்படின்னாக்கா உங்களோட ஃபார்மோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே சொல்லிடுவாங்க. உங்களுக்கு பணம் வருமா வராதா, உங்களோட ஃபார்மில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, உங்களுக்கு பணம் வராமல் இருந்தால் என்றைக்கு உங்களுக்கு பணம் வந்துட்டு வரும் அப்படின்றதும், சப்போஸ் நீங்கள் எழுதி கொடுத்த ஃபார்மில் வந்துட்டு எதனா தப்பு இருக்குது அப்படின்னாக்கா அதையும் அவங்க சொல்லிடுவாங்கங்க. இந்த மாதிரி நீங்கள் கொடுத்த ஃபார்மில் வந்துட்டு மிஸ்டேக் இருக்குது, அதனால உங்களுக்கு வந்து பணம் வந்துட்டு வராது அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லிடுவாங்க. சப்போஸ் உங்களுக்கு பணம் வரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்கன்னா நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. என்ன தப்பு அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்றத நீங்கள் வந்துட்டு சரியாக பார்த்துட்டு திருப்பி பார்த்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் போயிட்டு அப்ளை பண்ணுங்க. அவங்க சொன்ன மிஸ்டேக்லாம் வராமல் பார்த்துக்கிட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு முறைக்கு 2 முறை செக் பண்ணி வீட்லேயே எல்லா ப்ரூஃபையுமே செக் பண்ணி எடுத்துன்னு போய் அதுக்கப்புறம் கொடுத்துட்டு மறுபடியும் அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு மறுபடியும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. உங்களுக்கு அந்த பணம் வாங்குற எலிஜிபிலிட்டி இல்லை அப்படின்ற பட்சத்தில் தான் இப்போ வந்துட்டு உங்களோட ஃபார்மை வந்து நிராகரிக்கிறாங்களே தவிர்த்து மற்ற எல்லாபடி எந்த மிஸ்டேக்குமே ஆகாமல் எல்லாருக்குமே பணம் வரும் அப்படின்னு தான் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு முறை வந்துட்டு அரசியல் மீட்டிங் போடும்போதும் பார்த்திங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகையை பற்றி தான் முக்கால்வாசி பேசுகிறாங்க. நாங்கள் வந்துட்டு நிறைய நல்ல நல்ல திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்கோம், அதனால அந்த திட்டத்தை சொல்லி தான் வாக்கு சேகரிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால பார்த்திங்கனாக்கா எலெக்ஷன் வர காரணத்தினால திரும்ப திரும்ப நான் திரும்ப திரும்ப இதையே சொல்கிறதுக்கு காரணமும் இருக்குங்க. இப்போ வந்துட்டு எலெக்ஷனை வச்சு தான் எல்லா காரியமே நடத்திட்டு வராங்க. அதனால எலெக்ஷன் வருது அப்படின்ற காரணத்தினால பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபார்மை வந்துட்டு நிராகரிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாதுங்க. எலெக்ஷன் கிட்ட வரும்போது உங்களுக்கு பணம் போடுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால SMS வரல, எனக்கு இன்னும் பணம் வரல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பயப்பட தேவையில்லைங்க. வெயிட் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஃபார்மை கொடுத்து 45 நாளில் யாருக்குமே பார்த்தீங்கன்னாக்கா மெசேஜ் அவ்வளோவா வர்றது இல்லைங்க. பெரும்பான்மையானவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 50 நாள் 60 நாள் ஆனதுக்கப்புறம் தான் ரெண்டாவது மெசேஜ் வருது. ரெண்டாவது மெசேஜ் வந்துட்டு நம்ம அந்த மனு எண் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 45 நாள் கழித்து தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பணமே நம்ம அக்கௌண்ட்டில் வந்துட்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள். திருப்பி திரும்பி வந்துட்டு பணம் வரல பணம் வரல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வருத்தப்படுறதுனால ஒன்றும் ஆகக்கூடாதுங்க, ஒன்றும் ஆக போகிறது கிடையாதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பணம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அடுத்தடுத்த அப்டேட்டுகள்லாம் வரும்பொழுது உங்களுக்கு நாங்கள் தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அடுத்த பயனுள்ள வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். Thank you.